Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடபொன்பரப்பி கிராமத்தை சேர்ந்தவர் முருகன். இந்த நிலையில் முருகனின் தங்கையான வனிதா பெங்களூர் மாநிலத்தை சார்ந்த குணசேகரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு பெங்களூருவில் வசித்து வந்துள்ளார். மேலும் குணசேகரனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கை கால் மற்றும் வாய் பேச முடியாமல் முற்றிலும் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக தனது மச்சான் முருகன் வீட்டிற்கு அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் முருகன் தனது தங்கை கணவர் மற்றும் குடும்பத்தாருடன் சங்கராபுரம் பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் கடந்த ஏழு நாட்களுக்கு முன்பு திடீரென முடக்குவாதம் மற்றும் உடல்நிலை பாதிக்கப்பட்ட குணசேகரன் காணாமல் போய்விட்டார் என சங்கராபுரம் காவல் நிலையத்தில் மனைவியின் அண்ணன் முருகன் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை பெற்ற காவல்துறையினர் ஏழு நாட்கள் ஆகியும் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சங்கராபுரம் மூன்று முனை சந்திப்பில் காவல்துறையினரை கண்டித்து முருகன் மனைவியின் அண்ணன் குடும்பத்தாருடன் சாலையில் படுத்தும் தரையில் அமர்ந்தும் அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பின்னர் சாலை மறியலை குடும்பத்தாருடன் கைவிட்டு சென்றனர். உடல்நலம் பாதிக்கப்பட்ட குணசேகரனை கண்டுபிடிக்க முடியாத காவல்துறையினரை கண்டித்து குடும்பத்தினருடன் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முடுக்குறாங்கன்ற ஆ ஒரு பொண்டாட்டிக்காரி போய் கேட்டா என்ன பதில் சொல்லுங்க? எங்களால இருந்து உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கூட கேட்பாங்களா? ஆ யாரும்மா கேட்பாங்க அந்த கேள்வியை? அப்போ ரெண்டு பிள்ளை தாயின் தெருவில் சாவலாமா? ஒரு உங்களால இருந்து ஒரு உதவி வரும்னு தானே போய் நிற்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுக்கு தகுந்த உதவி என்ன பண்ணிக்கிறீங்க? இன்னைக்கு ஆறு நாளா கேமரா காட்டிக்கிறீங்களா? அவன் எந்த பஸ்ஸில் ஏறினான், எந்த வழி போனான், அந்த தெரிஞ்சா கூட நம்ம பா பார்க்கலாம் இல்லை, அதுவும் காட்ட மாட்டேங்கிறீங்க. என்ன இதுதான் நியாயமா? இதுதான் மக்கள் கொடுக்குற பாதுகாப்பா? இதுதாம்மா பாதுகாப்பு? உயிர் போனா பாதுகாப்பு இல்லை, மனுஷன் தரம் வந்தா பாதுகாப்பு இல்லை, ஒரு குடும்பம் அழிஞ்சா பாதுகாப்பு இல்லை. மத்தத்துக்கு மட்டும் வேணும் மக்கள். ஆ மத்தத்துக்கு மட்டும் எங்களுக்கு வேணும், மீதிக்கெல்லாம் நம்ம வேண்டாம். அப்படித்தானே? எல்லாத்துக்கும் வேணும் நாம. ஆனா நம்மளுக்குன்னு ஒண்ணு இருந்தா இவங்க நிக்க கூடாது, அது உதவி பண்ணக்கூடாது. எந்த ஒரு நியாயம் இது? இதுதான் நியாயமா? இதுதான் மக்களுக்கு எடுக்கிறவங்க நீதி அநியாயமா?
சரி, அங்கே போய் பாப்பாட்ட போ போ.